வணக்கம் மக்களே, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு அப்படின்னு எச்சரிக்கை பண்ண annamalai, இதுல கூடவா காப்பி அடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க பாஜக. நம்ம ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா அப்படின்னு டிடிவி கிட்ட டீல் பேசி vijay கிட்ட வாங்கி கட்டியிருக்காரு tvk நிர்வாகி. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமித்ஷாக்காக தான் நான் பாக்குறேன், என்னோட பொறுமைக்கும் எல்லை இருக்கு அப்படின்னு அதிமுக மேல பாஞ்சிருக்காரு annamalai. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai செய்தியாளர்களுக்கு கொடுத்த பேட்டியில அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, அதிமுகல சில பேரு என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, என்னுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, நான் வாய் திறந்தேன் அப்படின்னா எல்லாத்தையுமே பேசிருவேன், அமித்ஷா வாக்குக்காக கட்டுப்பட்டுட்டு தான் நான் இருக்கேன், லக்ஷ்மண ரேகையை தாண்டக்கூடாது, எல்லாம் தானா நடக்குது, அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பசும்பொன்ல ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஒன்றிணைந்ததற்கு நான் காரணம் கிடையாது, யூகங்களுக்கு பதில் சொல்லவும் முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்போ செங்கோட்டையனை நீங்க சந்திச்சதா தகவல் வருதே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க பத்திரிகையாளர்கள். அதுக்கு பதில் கொடுத்த annamalai, கோவையில இருந்து சென்னைக்கு விமானத்துல போகலாம், கார்லயும் போகலாம், ரயில்லையும் போகலாம். விமானத்துல போகும்போது அவரு கூட வந்தாரு, நான் பார்த்தேன். ரெண்டு முறை அவரை நான் சந்திச்சிருக்கேன், ரெண்டு முறையுமே விமானத்துல தான் சந்திச்சிருக்கேன். வெளியே வரும்போது தான் பேச வாய்ப்பு கிடைச்சது, பொதுவாக தான் பேசியிருக்கோம். அவருடைய அரசியல் வாழ்க்கை அவருடையது, என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடையது அப்படின்ற மாதிரி annamalai கூறியிருக்காரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் மூணு பேருமே ஒன்னா வந்து மாலை அணிவிச்சு மலர் தூவி அதுக்கப்புறம் ஒன்னாவே செய்தியாளர்களையும் சந்திச்சிருப்பாங்க. அடுத்ததா வந்த சசிகலாவுமே இவங்களோட இணைஞ்சாங்க. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து சசிகலாவையும் சந்திச்சிருப்பாங்க. இவர்களுடைய சந்திப்பு அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த சந்திப்புக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சில பேர் பேசிட்டு வரதாகவும் அது தானாவே நடந்துச்சு அப்படின்னு annamalai பேசியிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுகவை காப்பி அடிச்சிருக்காங்க பாஜக. அதாவது பீகார் சட்டசபை தேர்தலையொட்டி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்துச்சு. இந்த தேர்தல் அறிக்கையில பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவோட காலை உணவு வழங்கப்படும், ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்களின் குழந்தைகளுக்கு எல்கேஜி முதல் பட்ட மேற்படிப்பு வரைக்கும் இலவச கல்வி வழங்கப்படும், நூத்தி இருபத்தஞ்சு யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் வழங்கப்படும், ஒரு கோடி வேலைவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு பல்வேறு அம்சங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுல தமிழகத்துல திமுக கூறிய சில திட்டங்களை அப்படியே பாஜக காப்பியும் அடிச்சிருக்காங்க. பீகார் தலைநகர் பாட்னால நடந்த விழால பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் இருந்தாங்க. அனைவருமே சேர்ந்து கூட்டா தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருப்பாங்க. இந்த தேர்தல் அறிக்கை அப்படின்றது பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் நலத்திட்டங்கள், உட்கட்டமைப்புகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்த தேர்தல் அறிக்கையில தமிழகத்துல திமுக கூறிய சில திட்டங்களை அப்படியே பாஜக காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னு கூறப்படுது. ஏன் அப்படின்னா தமிழகத்துல மதிய உணவோட பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்படுது. அதே மாதிரி நூறு யூனிட் இலவச மின்சாரமும் வழங்கப்படுது. இதனை அப்படியே பாஜக கூட்டணி காப்பி அடித்து தேர்தல் வாக்குறுதியா அளிச்சிருக்காங்க அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்து வந்துட்டு இருக்கு.
பீகார்ல கடந்த முறை பாஜக கூட்டணியில உள்ள அனைத்து கட்சிகளும் தனித்தனியா தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருப்பாங்க. ஆனா இந்த முறை அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து ஒரே தேர்தல் அறிக்கையா வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தினகரனோட டீலிங் பேசின தவெக நிர்வாகி கொந்தளிச்சிருக்காரா விஜய். தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நடக்க போகுது. இந்த தேர்தல் தவெக விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் போட்டியிட்டு முதல்வராக வேண்டும் அப்படின்னு அவருடைய கட்சியினரும் அவரும் தொடர்ந்து போராடி வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்காக தவெக தலைமையில கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு விஜய் ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. அதோட ஆட்சியில பங்கு அப்படின்ற கோட்பாட்டையும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. தமிழகத்துல நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்புல விஜய் தனித்து போட்டியிட்டாரு அப்படின்னா இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிச்சது. அதோட அது திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில அதிமுகவோட கூட்டணி அமைக்க தவெக பேச்சுவார்த்தை நடத்தியதா சொல்லப்பட்டு வந்தது. ஆனா இதை எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டாரு. அதே மாதிரி ஓபிஎஸ் கிட்ட கேட்டபோது எதிர்காலத்துல எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வர தேர்தலில் விஜய் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னும் அவருடைய கட்சி இரண்டாவது இடத்துக்கு வர அதிகமான வாய்ப்பு இருக்கிறதாகவும் தினகரன் தெரிவிச்சிருந்தாரு. அதோட தவெக விஜய் தலைமையில புதிய கூட்டணி உருவாகும், எந்த கட்சிகள் அந்த கூட்டணிக்கு வரும் அப்படின்றது விரைவில் தெரியும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதோட விஜய் கூட்டணியை ஏற்க எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறாரு அப்படின்னு தினகரன் தெரிவிச்சிருந்தாரு. அதோட விஜய் கிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஒதுக்குமாறு டிடிவி தினகரன் கேட்க போவதா தகவலும் வெளியாகி இருந்துச்சு. இப்படி விஜயோட கூட்டணி அமைக்கிறதுல போட்டி போடும் நிலைதான் உருவாகி இருக்குது. அதுலயும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய்க்கான மவுசு குறையல அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் அமமுகவோட தவெக நிர்வாகி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஐஆர்எஸ் பதவியில இருந்து விலகி தாவேகாவில இணைஞ்சவர் தான் அருண்ராஜ். இவருக்கு கட்சியில கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி வழங்கப்பட்டிருக்கு. பொதுச் செயலாளர் புசி ஆனந்த்க்கு இணையா அருண்ராஜ்க்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கு. அதுலயும் கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துல புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் ராஜ் இவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டதால அவங்க தலைமறைவாகிட்டாங்க. தமிழக அரசின் ஒரு நபர் விசாரணைக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றத்துல வாதாட வழக்கறிஞர்களை தேடி ஆதவ் அர்ஜுனாவும் டெல்லி போயிட்டாரு. இதனால இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் இல்லாம இருந்தபோது விஜய்க்கு அருண்ராஜ் தான் உறுதுணையா இருந்தாரா. இந்த நிலையில அவரு விஜய்க்கே தெரியாம அமமுக பொதுச் செயலாளர் தினகரனோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதா தெரியுது. இது குறித்த தகவல் விஜய்க்கும் தெரிய வந்திருக்கு. உடனே விஜய் கோபப்பட்டிருக்காராமா. அருண்ராஜ கூப்பிட்டு பேசியும் இருக்காரு. அப்போ அவர்கிட்ட தினகரன் கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த யாரை கேட்டு போனீங்க? தவெக யாரோட கூட்டணி சேர வேண்டும் அப்படின்றத முடிவு செய்ய வேண்டியது தனிநபரான நீங்க கிடையாது, ஒட்டுமொத்த கட்சியும் தான். அவர்களது கருத்துக்களின் அடிப்படையில இறுதி முடிவை நான் எடுப்பேன். அதுவரை யாரும் அவசரப்பட்டு எந்த கட்சியோட கூட்டணியும் பேச வேண்டாம். உங்க மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு, கட்சியுடைய இமேஜை கெடுக்கவும் வேண்டாம், நீங்க மட்டும் கிடையாது, இது மாதிரி எனக்கு தெரியாம யாரும் யார்கிட்டயும் பேச வேண்டாம் அப்படின்னு அருண்ராஜ விஜய் ரொம்பவே கண்டிச்சிருக்காராமா.
அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுகவினருடைய ஆசை நிறைவேறிச்சு அப்படின்னு எடப்பாடியோட செயலை விமர்சனம் பண்ணிருக்காங்க சசிகலா. அதிமுக முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான செங்கோட்டையன் அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகள்ல இருந்தும் நீக்கப்படுவதா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு. கடந்த செப்டம்பர் மாதம் பத்து நாட்களுக்குள்ள அதிமுக இருந்து வெளியேறியவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு செங்கோட்டையன் கெடு விதிச்சிருந்தாரு. மறுநாளே செங்கோட்டையன் அதிமுக கட்சியில வகித்து வந்த பதவியில இருந்து எடப்பாடி பழனிசாமியால விடுவிக்கப்பட்டாரு. அதோட அக்டோபர் முப்பதாம் தேதி அதிமுக இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல ஒன்றா அஞ்சலி செலுத்தியிருப்பாங்க. இந்த நிலையில அடுத்த நாளே கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய தோழி சசிகலா செங்கோட்டையன் நீக்கத்தை கண்டிச்சிருக்காங்க. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில கழக மூத்த முன்னோடியும் கழக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் செங்கோட்டையன் அவர்களை கழகத்துல இருந்து நீக்கி இருப்பதா வரும் செய்திகள் ரொம்பவே வேதனை அளிக்குது. இது ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயலாதான் பார்க்க முடியுது. இன்றைக்கு யாரா இருந்தாலும் கட்சியை வளர்ப்பதை விட்டுட்டு அழிக்கின்ற செயல்களில் ஈடுபடுறது மன்னிக்க முடியாத ஒரு செயல். இது ரொம்பவே கண்டனத்துக்குரியது. அன்பு சகோதரர் செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த கட்சியில வளர்ச்சிக்காக பாடுபட்டு இருக்காரு. இது மாதிரி கட்சிக்கு பாதகமான நடவடிக்கைகள் மூலமா திமுகவினரின் ஆசைதான் நிறைவேறி இருக்கிறதா தெரியுது. இதை தான் திமுகவினர் அனுதினமும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாங்க. கழகத்தை அழிக்க துடிக்கும் திமுகவினர் எண்ணத்துக்கு வலு சேர்த்திடும் வகையில நம் கழகத்தினரே செயல்படுவது ரொம்பவே வேதனை அளிக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க சசிகலா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.